அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் கிருகு படத்தின் வீரமுருகன் பேசுறேன் சனாதன தர்மத்தின்படி வாழக்கூடிய அனைத்து இந்து சொந்தங்களை வணங்கி திருப்பி மூன்றாவது முறையாக பாரத பிரதமரை ஏத்திய அனைத்து சொந்தங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த வீடியோ ரெண்டு விஷயத்துக்காண்டிதான் ஒண்ணு வந்து தமிழிசை அக்கா பத்தி தான் அக்கா வந்து பிஜேபி வளர்றதுக்கு முதல்ல வந்து உண்மையிலேயே வந்து போராடினாங்க அது எல்லாத்துக்கும் தெரியும் அது வந்து ஒரு மறுக்கக்கூடிய விஷயம் கிடையாது ஆனா அண்ணாமலை அன்னை வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டில் ஒரு பிஜேபி எழுச்சி வந்துச்சு இதை வந்து அக்கா வந்து ஒத்துக்கிறனும் ஏன்னா நான் எல்லாம் வந்து ஒரு கோயில் பிரச்சனை மாட்டிக்கிட்டு எனக்கு சேக்கரத்துக்கு போடும் போதெல்லாம் பிஜேபிக்காரங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா பிஜேபிக்காரனை பார்த்தா ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல மதிக்க மாட்டாயா டிஎம்கே ஏடிஎம்கே கவுன்சிலர் கூட ஒரு மரியாதை இருக்கும் ஒரு மாநில அளவுல இருக்க பிஜேபிக்காரங்க கூட பயந்தாங்க உள்ளக்குறதுக்கு ஆனா இன்னைக்கு காவி துண்டை போட்டுக்கிட்டு உள்ளக்கு வராங்கன்னா பிஜேபி அப்படின்னா அது அண்ணாமலை காலத்துக்கு பின்னாடி தான் அண்ணாமலைக்கு முன் பிஜேபி அண்ணாமலைக்கு பின் பிஜேபி இப்படி தான் தமிழ்நாட்டில் இருக்குது இதை வந்து இதையும் வந்து யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது அதே மாதிரி தமிழ் சேகா வந்து தேர்தல் போது ஒரு நபர் வந்து அவங்க காசை எடுத்துட்டாங்க செலவு பண்ண தேர்தல் காசை எடுத்து கையாடல் பண்ணிட்டாங்கன்னு எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுத்துருக்காங்கன்ற தகவலும் இருக்குது அது வந்து அண்ணாமலை நினைச்சிருக்காரு அண்ணாமலை அந்த பர்டிகுலர் பர்சனை வந்து எல்லா இடத்துலயும் முன்னாடி போக்கஸ் பண்றாரு பக்கத்துல உட்கார வச்சு பேட்டி கொடுத்துருக்காரு அப்படின்றது அக்கா மேல ஒரு கடுப்பா இருக்கு அது வந்து உண்மைதான் தமிழிசை அக்கா வந்து அந்த நபரை அவர் அவர் காலத்துல தான் தமிழிசை அக்கா வந்து கட்சியிலயே சேர்த்தாங்க அது அவங்க தான் அந்த நபரை கட்சிகளை கொண்டு வந்தாங்க நோட்டாக்கு கீழேயும் அந்த நபரை தான் ஆஹ் ஓட்டு வாங்கினாரு அதனால நடவடிக்கை எப்போ அண்ணனுக்கு எடுக்கணும் தெரியும் அது அது வரைக்கும் அக்கா வந்து பொறுமையா இருக்கணும் ஏன்னா இப்பதான் வந்து நல்லா சிறப்பாக பிஜேபி வந்து பட்டி தொட்டியெல்லாம் போய்கிட்டு இருக்கு இந்த நேரத்துல வந்து ஏதோ மீடியா பரா உள்கட்சி பூசல் அப்படின்றது போறாங்க ஏன்னா இது வந்து ரெட்லைட் மீடியா அப்படின்னு சொல்லி தெளிவா அண்ணன் ஆர்எஸ் எஸ் பாரதி என்னே அதனால ஏன்னா மோடியா ஜெயிக்கும் போதே தோத்துட்டார் தோத்துட்டார் இன்னும் அஞ்சு வருஷம் வரான்னு சொல்லி இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க இந்த ரெட்லைட் மீடியா அதாவது அண்ணன் ஆர்எஸ் பாரதி அண்ணா சொன்ன ரெட்லைட் மீடியா அதனால இதை பத்தி கவலை இல்லை நெனையை போன்றவர் பிஜேபி இல்லாம வெளியில இருந்து ரிஸ்க் எடுக்கிறோம் அப்படின்னா இங்க வந்து இந்து தத்துவா இருக்கணும் அப்படின்றதுல வந்து நாங்க வந்து ரொம்ப தெளிவா இருக்கோம் அதனால ஆஹ் இப்ப பிஜேபி நல்லா வளர்ந்துக்கி இந்து தத்துவம்னா என்னன்னு தமிழ்நாட்டுல புரிய ஆரம்பிச்சிருச்சு அதனால தமிழிசை அக்கா கொஞ்சம் வந்து ஒரு ரெக்வெஸ்ட் பண்ணி ஒரு பணிவா நான் கேட்டுக்கிறேன் கொஞ்சம் நீங்க வந்து பொறுமையாயிருங்க ஏன்னா உங்களுக்கு வந்து டிஎம்கே திராவிட கட்சிகள் எல்லா திராவிட கட்சிகளும் கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் எல்லாருமே அக்கா வந்து கடின கடினமா உழைச்சாங்க ஒரு எந்த பொறுப்பு கொடுக்கல நிர்மலா சீதாராமனுக்கு கொடுத்துட்டாங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க அப்படி அக்காவுக்கு எந்த பொறுப்பு கொடுக்கலன்னு சொல்லி ஆனால் பிற கட்சிகள்லாம் எல்லாம் வந்து ரொம்ப க வருத்தப்பட்டாங்கன்னா அக்கா கூப்பிட்டு போய் நியமன எம்பி கொடுங்க உங்க கட்சியில் பொறுப்பு கொடுத்த அளவு பாருங்க நாங்க இங்க இருந்து வாழ்த்துறோம் இங்க இருக்க ஒரு இந்தியன் நாட்டை காக்கக்கூடிய ஒரு திறமையான கட்சி பாரதிய ஜனதா கட்சியை வந்து குறை சொல்லணும் இந்த கட்சிகளும் ஒரு ஊசல் சண்டை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு பிம்பத்தை உருவாக்க வேணாம் ஒரு காலத்துல அதிமுக பிஜேபி கூட சொல்லி அதே சேர்ந்தது காரணமே பிஜேபி கூட்டணி இல்லைன்னு சொல்ற அளவுக்கு பேச வச்சது அண்ணாமலை அண்ணாமலை சப்போர்ட் அவர் எங்களுக்கு என்ன எங்களுக்கு தேவையில்லை நாங்க என்ன அவருக்கு ஏன் அவருக்கு பண்ணா தேசத்துக்கு பண்ண மாதிரி ஆஹ் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இலக்குக்காண்டி நாங்க ஓடுறதுக்கு ரொம்ப தயாரா இருக்கோம் இதனால என்ன பிரச்சனைகளும் பாத்துக்கிறதுக்கு நாங்க தான் இருக்கோம் இந்து தர்மத்துப்படி நாங்க படம் எடுக்கணும் அப்படி நம்ம ஃபர்ஸ்ட் படத்தில் கெடுகளே வந்து நம்ம சொன்னதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இது தொடரும் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வந்து நாதுராம் கூட்டிய படத்துல இருந்து நான் முழுவதுமாக விளையிறேன் அப்படின்னு ஒரு பதிவு போட்டேன் நிறைய பேர் வந்து போன் போட்டு கேட்டாங்க நிறைய பேர் நான் அட்டன் பண்ண முடியல அதுக்கு நம்ம தான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் இந்த போன் அட்டன் பண்ண முடியாது நிறைய பேர் சென்னையில இருந்து கிளம்பி ஒரு நாலஞ்சு பேர் வந்துட்டாங்க வந்து ஏன் இப்படி பதிவு போட்டீங்க ஏன் விலகுறீங்க அப்படின்னா நான் சினிமா விட்டு விலகலாம் நாதுராம் கோட்சே படத்துல இருந்து மட்டும் தான் வளர்கிறேன் வளர்கிறேன்னு சொன்னேன் ஏன்னா அந்த படம் வந்து முழுக்க முழுக்க வந்து சிவா அண்ணே வந்து முயற்சியில எடுத்த படம் எனக்கு கதை சொன்னதுல இருந்து எல்லாமே அண்ணே வந்து இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் ஒரு டிஸ்கஷன் பண்ணி சிவா அண்ணே முயற்சியில இருந்து எடுத்த படம் இந்த படத்தை சம்பந்தமா ஒரு நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோல சொல்லியிருந்தேன் திரைவா இந்த படத்துக்கு வந்து நாங்க எல்லாருமே உழைச்சிருக்கோம் சில பேர் சம்பளம் இல்லாமல் உழைச்சிருக்கோம் இதையும் தாண்டி இந்த படத்துல நடிச்ச டெக்னீசியனுக்கும் நடிகர்களுக்கும் நன்றி தெரிவிச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தான் அப்பவே வந்து இதுக்கு வந்து முழு உரிமையும் அன்னை சிவகண்ண மட்டும்தான் அவர் என்ன முடிவு பண்றாரோ அதுக்கு வந்து நாங்க கட்டுப்படுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம் அண்ணனுக்கு ஒரே ஒரு கோரிக்கை வச்சு என்ன அப்படின்னா என்னை நாதுராம் டைட்டில் வந்து இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து தீவிரவாதி மாதிரி நாதுராம் கோட்சியை வந்து பாக்குறாங்கன்னே அதனால பாஜக காரங்க அப்புறம் வந்து பதிவேறு வந்து இதுக்கு வந்து ஆதரவு கொடுக்கறதுக்கு பயப்படுறாங்கன்னு கொஞ்சம் டைட்டில மாத்த முடியுமா அஹ் தமிழ தமிழ்நாடு ஸ்டோரின்னு மாத்த முடியுமான்னு கேட்டேன் ஏன்னா தமிழ்நாடு ஸ்டோரின்னு மாத்தி மும்பையில் வந்து டைட்டில பதிஞ்சு கம்பெனி பதிஞ்சு தமிழ் ஹிந்தி எல்லா ரைட்ஸ் எல்லா டைட் அந்த டைட்டிலோட ரைட்ஸ் பூரா தான் இருக்கு அதனால அவட்ட அண்ணன் கேட்டேன் இல்லை நாதராம்கூர்ச்சியை வந்து ரொம்ப பப்ளிசிட்டி ஆகிடுச்சு அதிலயே நம்ம ரிஸ்க் எடுப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு வந்து என்ன ரிஸ்க் எடுக்கிறாரோ அதுக்கு வந்து நான் கண்டிப்பாக எங்களோட முயற்சிகள் கண்டிப்பா இருக்கும் ஏன்னா சிவானனை பொறுத்த வரைக்கும் படம் ஸ்டார்ட் பண்ணிருந்து இப்போ வரைக்கும் வந்து எல்லா விஷயமே அவர்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன் ஃபேமிலி விஷயமா இருந்தாலும் சரி வேற விஷயமா இருந்தாலும் அண்ணன்ட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன் ஏன்னா ஒரு நல்ல ஒரு மனிதர் தனிப்பட்ட முறையில அவருக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது ஏன்னா நான் அடுத்த படம் நீங்க எடுங்க கதை எழுதுங்க நான் நானே பண்றேன் நீங்களே பண்ணுங்க அப்படின்னாரு என்னன்னா நான் நான் ஏன் வேணாம் அப்படின்னு சொல்லி வெளியில வந்தேன் அப்படின்னா ஒரே ஒரு காரணம் தான் நாதராம்ன்ற ஒரு கோட்சை தயாரிச்சு அதை எப்படி ரிலீஸ் பண்ண மு பண்ண போறோம்னு தெரியாம அவர் முடிச்சு இருக்கும்போது அடுத்த படமும் நம்ம வந்து அவரை வச்சு எடுத்தோம் அப்படின்னா அப்புறம் பட்டை கட்டி ஒரு விட்ட மாதிரி ஆயிப்போம் அதை கண்டிப்பா வந்து மனசாட்சி படி தப்பு உண்மையா நீதிப்படி தப்பு தப்பு அந்த தப்ப பண்ண கூடாது அந்த படத்துல வந்து நாதிராம்கோச்சு ரிலீஸ் ஆகட்டும் அவருக்கு அண்ணனுக்கு போட்ட ஃபண்டு வெளியில வந்ததுக்கு கண்டிப்பா அடுத்த படம் அவருக்கு அண்ணி நான் பண்ணி கொடுப்பேன் அது என்னோட கடமை ஏன்னா அவர் வந்து இந்து தர்மத்துக்காண்டி முழுக்க முழுக்க ஒரு வெளிநாட்டுல போய் ஒரு இலங்கை தமிழர் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசு அதுபோறம் அது வந்து வேஸ்ட் ஆயிடக்கூடாது எனக்காவது ஒரு நாள் இந்த படம் வந்து அண்ணன் வந்து ஏதாச்சும் ஒரு பிளான் பண்ணி ரிலீஸ் பண்ணுவாரு அன்னைக்கு வந்து கண்டிப்பா எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும் இந்து சொந்தங்கள் வந்து வெளிநாட்டுல இருக்க ஃபண்ட் எல்லாம் வாங்கிட்டு நீங்க வந்து அடுத்த படம் பண்ணுங்க அப்படின்ட்டு அடுத்த படம் பண்றது அடுத்து இருக்கட்டும் இந்த படம் நாதராம் கோட்ஸ் எப்ப ரிலீஸ் ஆயதோ அப்ப வந்து வெளிநாட்டு வாழ் இந்து சொந்தங்கள் எல்லாருமே அந்த படத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணி சிவாண்ல வந்து வெற்றி வைக்கணும் இது வந்து நான் பர்சனலா உங்க எல்லாத்துக்கும் கோரிக்கை வச்சுக்கிறேன் ஒரு ஒரு நார்மல் ஒரு படம் எடுத்தாலும் அதுல வந்து நம்ம சனாதன தர்மத்தை பத்தி சொல்லியிருப்பேன் அடுத்த படத்தோட விவரங்கள் வந்து இன்னும் ஒரு ஒரு வீடியோ நான் உங்களுக்கு போட்டுட்டு அந்த படத்தோட ஸ்டார்ட் பண்ற ஆரம்பிக்கிறேன் எப்பயும் நாதிராம்கோட் கோட்ஸ் ரிலீஸ் ஆகுதோ அப்பல்லாம் நீங்க வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்ப சப்போர்ட் பண்ணணும் ஏன்னா உங்களை நம்பிதான் நாங்க அந்த படம் எடுத்திருக்கோம் அந்த படத்துல இருந்து முழுவதும் விலகுறேன்னா ஒரு டைட்டில் மாத்திரா இன்னும் பெஸ்டா இருக்கும் எல்லா வரையுமே அந்த ஒரு காரணம் தான் தவிர்த்து மொத்தபடி எந்த ஒரு காரணமும் இல்லை அப்படி இல்லை அப்படின்னு சிவானே சொல்லியிருக்காரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் தேர்தலுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு அது அவரோட முடிவு அவர் எப்ப எடுத்தாலும் அதுக்கு நம்ம கட்டுப்படுவோம்ன்றத நான் வந்து சொல்லிக்கிறேன் பரத் மாதா கி ஜெய் ஜஹிந்த்